Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கருத்து கணிப்புக்காக தஞ்சாவூருக்கு வந்திருக்கிறோம். தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். தஞ்சாவூர், மன்னார்குடி, திருவையாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை மற்றும் பேராவூரணி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதி. இப்போ இந்த தொகுதியினுடைய எம்பியாக திமுகவை சேர்ந்த எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நம்ம தஞ்சாவூர் மக்கள் கிட்ட போய் எம்பி பழனிமாணிக்கம் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, வர எலெக்ஷன்ல தஞ்சாவூர் மக்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்க, மத்தியில யார் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்கன்னு தஞ்சாவூர் மக்கள்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். தஞ்சாவூர் மக்களினுடைய பதில் என்னவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க தொகுதி எம்பி யாருன்னா?
பழனிமாணிக்கம் ப்ரோ.
எங்க தொகுதி எம்பி வந்து பழனிமாணிக்கம்.
பழனிமாணிக்கம்.
பழனிமாணிக்கம்
எம்பி வந்து பழனிமாணிக்கம்.
S S Palanimanickam.
எங்கள் தொகுதி எம்பி இப்போதைக்கு டிஎம்கேல Palanimanickam.
S S Palanimanickam.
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 M P வந்து Palanimanickam.
S S Palanimanickam.
S S Palanimanickam.
Palanimanickam தான், அவர் தான் எம்பியா இருக்காரு.
எம்பி தெரியலங்கண்ணா.
S S Palanimanickam.
Palanimanickam. S Palanimanickam.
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 S S Palanimanickam.
Palanimanickam. S S Palanimanickam.
Palanimanickam. Palanimanickam.
Palanimanickam.
தொகுதி எம்பி இப்போ இருக்கிறது வந்து ராஜா இவர் S S Palanimanickam.
Palanimanickam.
M P தெரியல.
தெரியல.
பழனிமாணிக்கம்.
பழனிமாணிக்கம் எஸ் எஸ்.
ஒரு பழனிமாணிக்கம்.
பழனிமாணிக்கம்.
எங்க தொகுதி எம்பி பைக்கு எஸ் எஸ் பழனிமாணிக்கம்.
எங்கள் தொகுதி எம்பி வந்து தெரியாது, எம்எல்ஏ தான் தெரியும், ராஜகுமார்.
எம்பி தெரியல.
தெரியல.
அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவர் செயல்பாடு ஒன்றும் இங்கே ஒன்றும் அப்படி ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பண்ணலை.
பாத்திருக்கீங்களா அவரை? வருவாரா? இது பிரச்சனைனா வருவாரா?
பிரச்சனை வரைக்கும் வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை.
நான் ஒன்றுமே சரியில்லை.
இது பிரச்சனைனா மக்களுக்காக வந்து நிக்க
எதுவுமே நிற்க மாட்டார். கெஸ்ட் பார்த்தா செய்வாங்க எம்பி எல்லாம்.
ஜாதி பார்த்து ஜாதி பார்த்தா மக்களுக்கு உதவி செய்வார்.
ஜாதி பார்த்தா செய்வாங்க. உதவி செய்வார்.
பரவாயில்ல, அவ்வளோதான். அதான் சொல்ல முடியாது, ஆவரேஜாக சொல்லலாம்.
இது வரைக்கும் அவரோட செயல்பாடுகள் வந்து வந்த குறைபாடும் இல்லை. ஓரளவுக்கு இந்த தொகுதியை பொறுத்த நல்லபடியாக செஞ்சுட்டு தான் இருக்காரு அவர்.
பரவாயில்ல சார், நல்லா பரவாயில்ல பண்ணி பண்ணியிருக்காரு.
சுத்தமாக சரியில்லை, செயல்படவே இல்லை. அவர் ப ஏன் தான் அந்த ஆறு முறை ஜெயிச்சாருன்னு தெரியல. எம்பிக்கு வந்து அவ்வளோ பக்குவம் இல்லை, அணுவும் அணுவும் உள்ள ஆள் தான், ஆனால் செயல்பாடுங்கிறது ஜீரோ.
அவர் இதுவரையிலும் இந்த தொகுதிக்கு எதுவும் செஞ்சதாக தெரியல. தொகுதி இப்போ வருவார், எலெக்ஷனில் சந்திப்பாரே தவிர தொகுதி பக்கம் மக்களை வந்து சந்திச்சதாக இல்லை.
என்ன என்ன செயல்பாடு? ஏதோ அரசியல் தான், ஏதோ வர்றாரு போறாரு, மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. எங்கே பார்க்கவே முடியலையே கண்ணில். எங்கே ஏழைப்பாலை பார்க்க முடியுது? அவர் டெல்லியில் இருப்பார், இல்லைன்னா சென்னையில் இருக்கேன் பாரு.
இந்த பக்கம் வர்றதில்ல.
யார் பார்த்தா அவர் மூஞ்ச பார்த்தா ரொம்ப நாளாச்சே.
நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எதுவும் பிரச்சனைனா களத்துல வந்து நிப்பாருங்களா மக்களுக்காக?
உடனடியாக வந்து நிற்பார். அவர் ஒரு முப்பது வருஷம் அரசியல் அனுபவதி, அதெல்லாம் கரெக்டாக வந்து நிற்பார்.
ஒரு நல்ல ஒரு செயல்பாடாக இருக்கு,
முறையாக இருக்கு.
மக்களுக்கு எதுவும் பிரச்சனைனா களத்துல வந்து நிப்பாரா?
களத்தில் வந்து நிற்பாரு.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா செயல்படுறாரு.
நல்லா செயல்படுறாரு.
அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லை.
நல்லா திருப்தியாக இருக்கு,
சிறப்பாக இருக்கு.
நார்மலாக போயிட்டு இருக்கு, ஒன்றும் அப்படின்னு ஓகோன்லாம் சொல்ல முடியாது.
இது வரைக்கும் நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு பேரே ஞாபகத்துக்கு வருது.
இப்போ மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா களத்துல வந்து நிப்பாரா?
இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்தது இல்லை நான்.
நல்லா இருக்கு, நல்லா அருமையாக இருக்கு.
பிரச்சனைனா களத்துல வந்து நிப்பாரா?
ஏதாவது நேரம் வந்து கேட்பாரு, செஞ்சு கொடுப்பாரு.
நல்லா செய்யறாரு, எந்த பிரச்சனையும் இல்லாம செஞ்சுட்டு இருக்காரு.
ஆ நல்லா இருக்குண்ணா. செயல்பாடே ஒன்றுமே இல்லை. அவர் ஆளே பார்க்கவே முடியல, எங்கே போனாருன்னே தெரியல. இப்போ வந்து தொகுதிக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை, அஞ்சு வருஷமா எதுவுமே செய்யலை.
எம்எல்ஏ டிஆர்பி ராஜா அவர்களுடைய செயல்பாடு
அருமையான செயல்பாடு. மன்னார்குடிக்கு இது வரைக்கும் எந்த செயல்பாடுமே செயல்படுத்த முடியாத எல்லா திட்டங்களையும் வந்து டிஆர்பி ராஜா நல்ல விதமாக செஞ்சிருக்கிறாரு.
சூப்பர், வெரி நைஸ், அருமையாக பண்றாரு. நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆமாம், ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி எப்படின்னா உண்மையில எப்படின்னா ஒரு எம்எல்ஏங்கிற ஒரு கான்செப்ட் இல்லாம யார் எந்த ஹெல்ப் கேட்டாலும் செய்றாரு.
டிஆர்பி பரவாயில்ல, ராஜா நல்லா இருக்காரு, நல்லா செயல்படுறாரு.
நல்லா செயல்படுறாரு,
அவர் ஆக்ட் எம்பி செயல்பாடு சரியில்லை.
நல்லா இருக்கு. பொதுவாக மக்களோட இங்கே ஒன்று மக்களோட மக்களாக இருக்காங்க, மக்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பொதுவாக இப்போ சுகாதாரம் இங்கே உள்ள அமைப்புகள் எல்லாமே கட்டமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கு.
டிஆர்பி ராஜா வந்து செயல்படுறாருன்னா இன்னும் பெரிய விஷயமா மன்னார்குடிக்கு மூணு பீரியடாக இருந்து எந்த செயல்பாடுகளும் இல்லை. இதே இந்த பெரிய கோயிலில் ஓரளவு கல் போட்டிருக்காரு, பண்ணியிருக்காரு. கோயிலை ஏதோ கொஞ்சம் பராமரிக்கிற மாதிரி தெரியுது, அவ்வளவுதான். மற்றபடி இந்த மன்னார்குடி தொகுதியில் வந்து சொல்லிக்கும்படியாக செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ரெண்டு பேருமே
தமிழ்நாட்டில் மன்னார்குடி நம்பர் ஒன்னா கொண்டு வந்துட்டு இருக்கார் டிஆர்பி ராஜா.
எம்எல்ஏ யாரு, அவரோட செயல்பாடு?
மன்னார்குடி சட்டமன்ற எம்எல்ஏ வந்து அண்ணன் டிஆர்பி ராஜா, அவருடைய செயல்பாடு நல்லா சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு.
எதுவும் பிரச்சனைனா மக்களுக்காக வந்து நிப்பாரா?
களத்தில் நிற்கிறாரு.
எம்எல்ஏ செயல்பாடு டிஆர்பி ராஜா எதுவும் பிரச்சனைனா களத்துல வந்து நிப்பாரா?
அது அருமையா இருக்கு. நல்லா செய்யறாரு. எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்பாரு.
எம்எல்ஏ யாருன்னா உங்க தொகுதிக்கு?
டிஆர்பி ராஜா.
அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
எதுவும் பிரச்சனைனா களத்துல வந்து நிப்பாரா?
ஆ நிற்பார், கண்டிப்பாக நிற்பார்.
இங்கே மந்திரி நல்லா பண்றாரு, நல்ல மந்திரி மந்திரி நல்லா.
எதுவும் பிரச்சனைனா கரெக்டா வந்து செயல்பாடுகள் நல்லா இருக்கு.
கரெக்டாக இருந்தார். ஆமாம் ஆமாம் ஆமாம். பிரச்சனை செயல்பாடு நல்லா இருக்கு டிஆர்பி ராஜா.
இங்க திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
திமுக ஆட்சி ஓரளவுக்கு நார்மலாக போயிட்டு இருக்கு.
நான் தான் நாசகதின்ட்டேன், திமுக ஆட்சி வெஸ்ட்.
இங்கே சுமாராக இருக்கு.
சுமாரா இருக்கு. சிறப்பா சொல்றது
சிறப்பாக ஒன்றும் இல்லை. ஏன்னா தொழில் ரீதியாக எங்களுக்கு பாதிப்பு நிறையா இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
ரொம்ப புவர். மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த இலவசன்ற ஒரு பேரில் வந்து இந்த இலவச டிக்கெட் அறிவிச்சது எல்லாமே வந்து எல்லாமே மக்களை ஏமாத்துற மாதிரி ஒரு விஷயம். அதனால யாருக்குமே எந்த ஒரு பலனுமே கிடையாது.
ஏதோ இருக்கு, காய்கறி விலை ஏறுது, மண்ணெண்ணெய் ஏறுது, விலை ஏறுது, எல்லாம் ஏறுது தான்.
இலவச பஸ் எல்லாம்
கேட்டால் ஆமாம் பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் இலவச பஸ்ஸை விட்டோம்னா மக்கள் எல்லாம் வே மாடி வீடு கட்ட போகுதே, ஏதோ கண்ணை துடைக்கிறாங்க. என்னத்த சிறப்பு? என்ன ஒரு ரெண்டு பொம்பளை என்ன வண்டியை நிறுத்தினா நிறுத்தாம டிரைவர் ஓட்டுறான். கேட்டால் காசாக கொடுக்க போகிறேன், இவளுக்கு ஏன்டா நிறுத்தணுன்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அவங்க அவங்க நின்றுக்கிட்டு நம்புறா. நான் நான் பத்து ரூபா கொடுக்கலன்னு நான் சொன்னேன், ஏன்டா அவன் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான், பஸ்ஸை நிறுத்தவே மாட்டேங்கிறான், யாரா கேட்கறது அப்படிங்கிறா.
சூப்பராக போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. மகளிர் உரிமை திட்டம் பண்ணியிருக்காங்க, நல்லா அதெல்லாம் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கு.
திமுக ஆட்சி சுமாராக போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திமுக ஆட்சி உங்களுக்கே தெரியாது, அப்ப நான் புதுசா சொல்லணுமா? சரி, சில பேர் சிலருடைய செயல்பாடுகளால திமுகவுக்கு கெட்ட பேர் நிறைய வந்துக்குது.
இப்போ திமுக ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில் நல்லா இருக்கும், குறை சொல்றதுல ஒன்றும் கிடையாது. வேணுக்குன்னு பண்றவங்க நிறைய பண்ணுவாங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க குறை சொல்ல மாட்டாங்க.
திமுக இப்போ மொத்தத்தில் தளபதி ஆட்சி நல்லா இருக்கு. ஒரு சில மந்திரிகளுடைய போக்கு கொஞ்சம் சரியா இல்லை, அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும்.
அந்த மந்திரிகளை கொஞ்சம் கவனிச்சு மத்தபடி ஆட்சி நல்லா இருக்கு.
கவனிக்க கவனிக்க மற்றபடி ஆட்சி நல்லா இருக்கு.
நல்லா போயிட்டு
நல்லா சிறப்பாக செயல்பட்டு இருக்கு.
ஒரு சில இடத்துல இந்த இதுதான் இப்ப பிரச்சனை, அது பேர் என்ன, போதைப் பொருள், அதான்
இப்போ ப்ராப்ளமாக இருக்குது. அது கொஞ்சம் பிரச்சனை முடிஞ்சுன்னா சால்வாக போயிருமே.
இங்கே ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லை ஜி.
சிறப்புன்னு சொல்ற அளவுக்கு ஒன்றும்
ஒன்றும் இல்லை ஜி. எங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியல ஜி. எங்களுக்கு இதனால பாதிப்பு தான். இந்த இலவச பேருந்துனால எங்களுக்கு ஆட்டோ தொழிலாளிகள்லாம் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சு தான் இருக்கும். எங்கள் ஊரில் டிக்கெட் போட்டு ஓட்டுறது இல்லை, இருந்தாலும் அந்த பஸ்ஸை நோக்கி போகிறாங்க. ஆனால் அங்கே பஸ் இருக்கிறது இல்லை. அது அடுத்த பட்சம் அதிக அதிகபட்சமாக கிடையாது.
அறிவிச்சிருக்காங்க, ஆனா பேருந்து இல்லை.
நல்லா செஞ்சுட்டு இருக்காரு.
நல்லா போயிட்டு இருக்காங்க.
நல்லா பண்றாரா?
நல்லா பண்றாரு.
இங்கே நல்லா இருக்கு. முன்னாடி பத்தளவுக்கு மன்னாடி பத்தல நல்லா இருக்கு.
தமிழ்நாடு முழுக்க எப்படி இருக்கு ஆட்சி?
பரவாயில்ல, நல்லா இருக்கு, பரவாயில்ல,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பரவாயில்ல,
நல்லா இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா பெண்களுக்கு நல்ல உரிமை கொடுத்துருக்காங்க. அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
நீங்க வாங்குறீங்க?
நாங்க வாங்குறோம்.
உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
பயனுள்ளதா இருக்கு.
பயனுள்ளதா இருக்கு. இலவச பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க இல்லையா?
பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க.
நல்லா வருதா? இப்ப இலவச பஸ் விட்டுருக்காங்க, ஆனா போதுமான பேருந்துகள் வர்றதில்லைன்னு குற்றச்சாட்டு இருக்கு. அது உண்மையா?
டிரைவருங்க கண்டக்டர் நிக்க நிப்பாட்டுறது இல்ல, சரியா இது பண்ண மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாம டிரைவர் கண்டக்டர்லாம் வந்து ஓசி பஸ் தானே வரீங்க அப்படின்னு
அப்படின்னு ஏளனமா பேசுறாங்க.
பேசுறாங்க. அது நடக்குது.
அது நடக்குது. ஒவ்வொரு பஸ்ல நடக்குது. ஒவ்வொருத்தர் ஒன்றும் சொல்றது இல்ல, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பஸ்ல ஒரு சில டிரைவர் கண்டக்டர் பேசுறாங்க.
ஆட்சி இன்னும் அந்த அளவு ஒன்றும் ஆட்சி செயல்படுற மாதிரி இல்லை.
சிறப்புன்னு சொல்றதுக்கு ஏதாவது
சிறப்பெல்லாம்
நார்மலாக போயிட்டு இருக்கு.
மத்தியில யார் ஆட்சிக்கு வரணும்?
modi தான்.
modi தான் வரணும். ஏன் மூணாவது முறையாவும் modi வரணும்னு நினைக்கிறீங்க?
அவரெல்லாம் செய்யறாரு. காங்கிரஸே வரலாம் ப்ரோ.
காங்கிரஸ்.
ஆமா, bjp வந்து வடக்கன் சைடு அங்கதான் நிறைய செய்யறாங்களே தவிர தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் செய்யல.
மத்தியில காங்கிரஸ் வந்து எங்களுக்கு இன்னும் பெஸ்ட். modi எங்களுக்கு வேண்டாம்னு தான் நினைக்கிறோம்.
மத்தியில் வந்து காங்கிரஸ் தான் வரணும். bjp அழியணும். இதோட மக்களுக்கான முறையான திட்டங்களை எதுவுமே செய்ய கிடையாது. இன்னும் நாசி பண்ண போறாரு.
மத்தியில் ஆட்சிக்கு வரணும்னா பாஜக தான் வரும்.
ஏன் மூணாவது முறையும் modi அவர்களே ஆட்சிக்கு வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
விருப்பம் நல்லா இருக்கு, அவரோட இது செயல்பாடு நல்லா இருக்கு, வரணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சி வரணும்.
ஏன் modi வர வேண்டாம்?
மோடியோட செயல்பாடுகள் சரியில்லை, எல்லாமே திருட்டுத்தனமா இருக்கு. மக்களோட வந்து நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் நடத்துறதும் ஆட்சி நடத்துறதும் காங்கிரஸ் நல்ல விதமாக செய்வாங்க.
மத்தியில் வந்து இது வரைக்கும் ரெண்டு நட வந்து bjp வந்திருக்காங்க. இப்போ கொஞ்சம் மாறி வந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி நல்லா இருக்கும், அவ்வளோதான் மாற்றம். அது ஆமாம், ஏன்னா அவங்களே பண்ண தான் நம்ம சர்வாதிகாரமாக ஆயிட்டு இருக்கு. இப்போ சர்வாதிகாரம் இல்லாமல் இருந்தால் மாற்றம் மாற்றம் வேண்டும் இல்லையா?
மத்தியில் modi தான் வரணும்.
எதனால மூன்றாவது முறையும் modi தான் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஊழல் இல்லாத ஆட்சி, தனக்காக எதுவும் சேர்த்து வைக்கல. இங்கே உள்ளவங்களாம் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறான், அவர் தனக்காக எதுவும் சேர்த்து வைக்கல. ஊழல் இல்லாத ஆட்சி modi கொடுக்குறாரு.
ராஜீவ்காந்தி பையன் அவர் வந்து ராகுல் காந்தி வந்து நல்லா இருக்கும்.
காங்கிரஸ் வரணும்.
ஆமாம்,
மத்தியில் ஆட்சிக்கு வந்து ரெண்டு பேருமே லாயக்கு இல்லாதவங்க. காங்கிரஸ் ரெண்டுமே லாயக்கு இல்லாதவங்க. மூன்றாவது அணியா ஒன்று அமைஞ்சா நல்லா இருக்கும்.
மத்தியில் இப்போ இருக்கிறத பார்க்க போனால் bjp அரசும் ஒரு மாதிரியே தான் பண்ணிட்டு இருக்காங்க. வேற யாரும் புதுசாக வந்தால் போ புதுசாக வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணும்.
அப்போ bjp இல்லாம காங்கிரஸ் இல்லாம புதுசா வரணும்.
புதுசாக ஒருத்தவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
modi வந்தால் நல்லா இருக்கும்.
modi வந்தா நல்லா இருக்கும். இங்க திமுக ஓட்டு போடுவீங்க, ஆனா மேல modi தான் வரணும்.
அவர் மேல அவர் தாங்க இப்போ ஸ்ட்ராங். அவருக்கு தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் இடம் இல்லையாங்க. வந்தாருன்னா தான் இவங்களை பிடிச்சி ஆட்டி போடுவார்ல. இவங்க தான் அவரை வரவே விட மாட்டேங்கிறாங்களே. எங்க அவரை வர விடுறாங்க?
சரி, அப்ப நீங்க இங்க வர விட மாட்டாங்கிறீங்க, மத்தியில ஸ்ட்ராங்கா இருக்காரு மோடிங்கிறீங்க. அப்ப இங்க ஏன் பாஜக ஓட்டு போட மாட்டீங்க, திமுக தான் போடுவாங்கிறீங்க?
இப்போக்கி ஆளுங்கட்சி யாருங்க?
திமுக.
திமுக தானே தக்காளியும் ஆடுறது அவங்க தானேங்க படி அளக்குறாங்க.
தான் போடுவீங்க. சரி, இப்போ modi தான் வரணுங்கிறீங்க. modi நல்லா செயல்படுறாரா?
எங்க உண்மையிலே பிரமாதங்க. இந்திரா காந்திக்கு அடுத்து இப்போ modi தான்.
சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாம் வேஸ்ட்டு. அந்த இந்திரா காந்தி அம்மாவுக்கு பிறகு இன்னைக்கு modi அந்த அரசியலை கரெக்ட் பண்றாரு.
மத்திய அவர் வந்து ஐயா மோடிஜி தான் வரணும்.
காங்கிரஸ் வரணும்.
ஏன் modi வர வேண்டாம்?
modi வரணும்னா விலைவாசி கொஞ்சம் ஏற்று இருக்கு, எல்லாம் வரி வரின்னு இது பண்ணிட்டு இருக்காரு. வந்து மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாதனால இதாக இருக்கு.
மத்தியில் bjp தான் வரணும். எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கை மோடிஜி மேல இருக்கு.
கூடுதலா அவங்க செயல்பாடுகள் நல்லா அதனால அவங்க தான் வரணும்.
நல்லா செயல்பாடு நல்லா வரணும்.
மத்தியில் வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல modi தான்.
modi நல்லா செய்றாரு.
modi அருமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
மூன்றாவது முறை modi தான் வரணும்.
modi தான் வரணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் வரணும். வந்தால் தான் சிறப்பாக இருக்கும்.
இந்தியா கூட்டணி வரணும்.
மத்தியில் மீண்டும் modi மக்களுக்கு நிறையா நல்லது பண்ணியிருக்காரு. வேர்ல்டு லெவலில் வந்து பாப்புலாரிட்டியாக இருக்கிறது மோடிஜி தான். இராணுவ கட்டமைப்பெல்லாம் நிறையா செயல்பாடுகள்லாம் நிறையா பண்ணியிருக்காரு. இன்னும் நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். மோடியை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ கேட்டிங்கனாலும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏன் modi வர வேண்டாம்?
எல்லாம் இப்போ ஏற்கனவே சொன்னதெல்லாம் ஒன்றும் செய்ய எதுவுமே செய்யலை. ஏற்கனவே பதினஞ்சு லட்சம் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கு போடுறோன்னாங்க, மக்களுக்கு நிறைய செய்கிறேன்னாங்க, ஒன்றுமே செய்யலை. வேலை வாய்ப்பெல்லாம் செய்கிறேன்னா ஒன்றும் செய்யலை. அதில் ஏமாத்து வேலை தான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நோட்டெல்லாம் பிளா கருப்பு நோட்டெல்லாம் மாற்றி கொண்டு வரேன்னாங்க, ஒன்றுமே செய்யலை. பொய் சொல்கிறதா நடந்துகிட்டு இருக்கு. அதனால அதனால மாற்றம் நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
மத்தியில் வந்து காங்கிரஸ் தான் வரணும்.
modi தான் வரணும்னு நினைக்கிறேன்.
modi தான் வரணும். எதனால மறுபடியும் modi வரணும்னு நினைக்கிறீங்க?
அவரு நல்லா எல்லாம் மோடினா எல் இதுலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா இது மெடிக்கல் எல்லாம் பண்றாரு. செயல்பாடு நல்லா இருக்கு.
அதனால அவர் தான் வரணும்.
அவர் தான் வரணும்.
இப்போ தமிழ்நாட்டுல சிறப்பா செயல்படுற அரசியல்வாதி யாரு?
ஸ்டாலின் தான்.
தமிழ்நாட்டில் சிறப்பாக அரசியல்வாதி இப்போ எடப்பாடி தான்.
இருபத்தி ஆறுல எடப்பாடி ஆட்சி பிடிச்சிருவாரா?
கண்டிப்பா பிடிக்கிறாரு.
இருபத்தி ஆறுல.
ஆமா, நாங்க எங்களோட கூட்டணி அந்த ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்துனாலும் நாங்க தான் நம்பர் ஒன்.
நீங்க அடிச்சிருவீங்க.
அடிச்சிருவோம். அவங்க பீஸ் போயிடுவாங்க.
அம்மாவுக்கு அப்புறம் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் ஒருத்தன் கூட தலைவனுக்கு பொருத்தமான ஆளே இல்லை.
எடப்பாடி கூட இல்லைங்களா?
அவனு கூட கிடையாது. இனிமேல் அவருக்கு கட்சிக்காண்டி ஓட்டு போறான், அவ்வளவுதான்.
மு க ஸ்டாலின்.
இப்போதைக்கு annamalai தான்.
இப்போதைக்கு annamalai தான் எல்லா கேள்வியும் கேட்குறாரு. அண்ணாமலையினால தான் சில உண்மைகள் வெளி உலகத்துக்கு தெரியுது. அதனால அவர் தான் இப்போ சிறப்பாக செயல்படுறாரு.
செயல்பாடு திறன்களை கண்காணிச்சு வச்சு பார்த்தோம்னா இப்போ annamalai அண்ணன் தான் இப்போ கொஞ்சம் நடைமுறையில் வந்துட்டு இருக்கிறாரு.
ரெண்டு பேர் சொல்லாம ஒரு ஆள் தான் சொல்லணும்.
உங்க விருப்பம், ரெண்டு பேர் சொல்லனாலும் சொல்லுங்க.
முதல்வர் மு க ஸ்டாலின், எங்கள் தானே தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுறது மு க ஸ்டாலின்.
சிறப்பாக செயல்படுறது ஸ்டாலின் தான். ஆனால் அவரை சிறப்பாக செயல்பட விடல மாட்டேங்கிறாங்களே.
யார் விட மாட்டாங்க?
அவங்க கூட உள்ளவங்க.
கூட உள்ளவங்க அவர் சிறப்பாக செயல்படுறாரு.
அவங்க விட மாட்டாங்க. அவர் சிறப்பாக செயல்படுறாரு.
டிஆர் பாலு செயல்படுறாரு.
annamalai நல்லா ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சு செயல்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்காரு.
ஸ்டாலின்.
தலைவர் தளபதி மு க ஸ்டாலின்.
annamalai இது வரைக்கும் எல்லாரும் இருந்துட்டாங்க. திரும்ப அவர் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும்.
ஸ்டாலின்.
நாங்கள் மு க ஸ்டாலினை தான் சொல்லுவோம்.
முதலமைச்சர்.
முதலமைச்சர் தான் சொல்லுவோம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
அது கரெக்டாக சொல்ல முடியாது.
முதலமைச்சர் தான் நல்லா பண்றாரு. ஆமா,
முன்னாடி கலைஞர் இருந்தார், இப்போ ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
annamalai. ஸ்டாலினை சொல்லலாம். ஸ்டாலின் முதலமைச்சர் தான் சொல்லலாம்.
ஒரு எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
பார்ப்போம்.
முடிவு பண்ணல.
முடிவு பண்ணல.
நானும் எடப்பாடி தான் போடுவேன்.
நாங்கள் வந்து எடப்பாடிக்கு.
திமுக ஓட்டு போடுவோம்.
திமுக கூட்டணி.
உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவோம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் என் என் மனசுல இருக்கிறது வந்து ஸ்டாலின் தான் இருக்காரு.
bjp தான்.
பரம்பரையாக திமுக தான் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். இனிமே திமுக தான்.
வர்ற எலெக்ஷன்ல நிக்கிறத பொறுத்து பார்ப்போம். நாங்கள் டிடிவிக்கு தான் போடுவோம்.
bjp க்கு போடலான்னு இருக்கேன்.
bjp annamalai இவர் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
உதயசூரியனுக்கு தான் போடுவோம்.
திமுக கூட்டணிக்கு தான்.
திமுக கூட்டணி தான். மேலே காங்கிரஸ் வரணும், கீழே தளபதி சொல்ற ஆளு தான் எம்பி ஆகணும்.
பழனி திமுக.
திமுகவுக்கா?
bjp ஓட்டு போட போறோம்.
நாங்கள் டிஎம்கே தான் ஓட்டு போடுவோம்.
திமுக சார்பில் யாருன்னாலும் ஓட்டு போடுவோம்.
திமுக கூட்டணிக்கு தான்.
கூட்டணிக்கு தான்.
திமுக தான்.
திமுக.
வேட்பாளர் பொறுத்து.
நான் bjp போடலான்னு இருக்கேன். annamalai.
பழனிமாணிக்கத்து.
திமுகவுக்கு.
திமுகவுக்கு.
திமுகவுக்கு தான் போடுவோம்.
திமுகவுக்கு தான்.
அது இன்னும் முடிவு எடுக்கல.
உதயசூரியன் தான் ஓட்டு போடுவோம்.
உதயசூரியன் தான்.
ஸ்டாலினுக்கு தான் போவோம்.
டிஎம்கே தான்.
டிஎம்கே தான்.
இப்போ வர எலெக்ஷன் bjp கேண்டிடேட் போடலாங்கிற ஒரு இது இருக்கு. மாற்று சிந்தனை மக்கள் மத்தியில் இருக்கு.
டிஎம்கே.
திமுக.
சீமானுக்கு தான் போடலாம்.
bjp.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.